நானும் என் மச்சான் சின்னசாமியும் நகமும் சரிய மாதிரி ஒன்னாதான் இருப்போம். ஒரே தட்டுல தான் சாப்பிடுவோம், ஒன்னாதான் தூங்குவோம், ஒன்னாதான் ஊர் சுத்துவோம். அது மட்டுமா, ஸ்கூல் போகும்போது கூட நாங்க ஒன்னாதான் படிச்சோம். அவன் எட்டாவது, நான் ஆறாவது. நாங்க ரெண்டு பேரும் அதுல கூட டிஃப்ரெண்ட் வரக்கூடாது, ஒரே புக்கை தான் வச்சு படிச்சோம். எப்படி கல்யாணம் முன்னாலும் ஒரே பொண்ணு தான் கட்டிக்குவீங்களோ? அப்படி ஒருத்தி வந்து எங்களை ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சிடக்கூடாதாண்டா என் மச்சான நான் இன்ன வரைக்கும் கல்யாணம் பண்ணாம இருக்கோம். எங்களை எந்த சக்தியாலும் பிரிக்க முடியாது.
The next day.
ஆஹா, சங்கம் வேற ஊதிட்டானுங்களே. ஏன் மச்சான், இந்த டைம் ஆவது உன் டீம் ஜெயிக்குமா? எங்கடா ஒரு டைம் ஜெயிக்க மாட்டேங்கிறாங்க. நாங்க பாரு 5 கப் வச்சிருக்கோம். மச்சான், தேவையில்லாத பேசாத, பிரச்சனை ஆகி போயிடும். அது பிரச்சனை ஆயிடுமா? வாடா, உன் மூக்க குத்துற. என்னது மூக்க குத்துறியா? வாடா, இன்னைக்கு நீயே நானும் பார்ப்போம். போடு. Shoe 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 shoe. இனிமே என் மூஞ்சிலே முழிக்காதடா. One month later. விளையாட்ட விளையாட்டா பார்க்காம விபரீதமா பார்த்ததுனால எனக்கு என் மச்சானுக்கு சண்டை. விளையாடுறவங்க என்னவோ சந்தோஷமா தான் இருக்கான். வேடிக்கை பார்க்க நம்ம தான் வெட்டுக்குத்துல போய் முடிக்கிறது. இப்ப பாரு, டீ குடி குடுக்கா.